மகாசிவ மந்திரம் எப்படி வேலை செய்யும், எப்போது வேலை செய்யும், யாருக்கு வேலை செய்யும் என்பதை பற்றிய பதிவு இது. மந்திரங்கள் உச்சரிப்பது கடவுளுடைய அருளை பெறுவதற்கு, அல்லாட்டி கடவுளாக மாறுவதற்கு, அல்லாட்டி கடவுளை உணர்வதற்கு, இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரி, ஆகவே இந்த மந்திரம் எப்போ, எப்படி, யாருக்கு வேலை செய்யும் என்பதை பற்றி திட்டத்தெளிவாக விஞ்ஞானபூர்வமாகவும் நான் உங்களுக்கு இங்கே விளக்கி கற்றுக் கொடுக்கின்றேன். நீங்கள் இதை கற்றுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஒரு மனிதன் அவனுடைய மனமும் உடலும், ஒரு மனிதனுடைய மனம் அவனுடைய உடலை உறைஞ்சக்கூடாது, அது மாதிரி உடல் மனசை உறைஞ்சக்கூடாது. அப்படி உறைஞ்சாமலுக்கு மன உடலாக ஒரு மனிதனுடைய மனமும் உடலும் ஒன்றாக இணைந்து ஒன்றோடு ஒன்று உறைஞ்சாமலுக்கு சும்மா அதில் பாட்டில் இருந்தால் ஒரு மனுஷனுக்கு அவனோட உடம்பும் மனமும் அப்படி சும்மா அப்படியோ இருக்குது, அவர் ஆடாமலுக்கு அசையாமலுக்கு இருக்கிற அந்த தகுதி அவருக்கு இருந்தால் அவருக்கு சுவாசம் வந்து ஒரு பெரிய குளத்துல அதில் பண்ட் உடைஞ்சா எப்படி தண்ணி உடைச்சி பிச்சு போகுமோ, இல்லாட்டி பெரிய மலை உச்சியிலேருந்து நீர்வீழ்ச்சியிலேருந்து தண்ணி கீழிறங்கி நோக்கி வந்து இந்த ஆற்றுல எவ்வளோ வேகமாக ஓடுமோ, அதே மாதிரி மிகவும் ப்ரெஸ் பண்ணி, அதாவது அந்த சுவாசம் வந்து மிகவும் ஆழமாக ஃபோர்ஸாக உடலில் வேலை செய்ய தொடங்கும் அவருக்கு அந்த அவருடைய சுவாசம். அப்படின்னு சொன்னால் அவருடைய ஒவ்வொரு அணுக்கள்லேயும் அது அது அந்த ப்ரெஷர் அவர் உணரலாம். உடம்பு முழுக்க அந்த சுவாசத்தில் ப்ரெஷர் இருக்கும். இதை வேறு வேறு சமயங்கள் சொல்லுது வந்து சுவாச நடனம் என்று சொல்லுது. ஆகவே அதில் வேறு வேறு சமயங்கள் ஒவ்வொரு முறையாக சொல்லுது. அதில் இந்த சுவாசத்தில் ப்ரெஷரால் நரம்பு மண்டலங்கள் அனைத்துமே விழித்து கொள்ளுது. சில சமயங்கள் சொல்கிறாங்க 64 கலையுமே விழிக்குதுன்னு சொல்லி. ஆக இந்த நரம்பு மண்டலங்கள், அதாவது இந்த சுவாசத்தை வந்து உடலில் உள்ள அனைத்து அணுக்களுமே சுவாசிக்குது. எப்போ இவருக்கு மனமும் உடலும் இப்படி ஒன்றாகி அப்படி சும்மா இருந்தால் இதான் நடக்கும்.
கிட்டத்தட்ட மனசுக்கும் உடலுக்கும், மனதுக்கும் உடலுக்கும் மன ஆன்மா இருக்கு, மன உடல் மற்ற ஆன்மா, இது ரெண்டுக்கும் இடையில ஒரு பிரிட்ஜ் மாதிரி அது ஓடும், வேலை செய்யும். இப்படி அது இது இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு பீரியடில் நடந்து வர்றது. இப்படி நடந்து வந்து இந்த சுவாசம் வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ண உடனே இவருக்கு நரம்பு மண்டலங்கள் எல்லாம் விழிக்கும். இப்படி விழித்து அது ஒரு பீரியட்டுக்கு நடந்துக்கிட்டே வரும். நடந்து வந்து இது விழிச்சாமன்னு சொன்னால் அந்த மனிதருடைய உடல்ல இருந்து ஒரு சூட்சும சரீரம் ஒன்று வெளியாகும். இந்த ஒரு உடல்ல எப்படி அமைப்பு இருக்குதோ அதே அமைப்பில் ஒரு சூட்சும சரீரம் ஒன்று வெளியாகும். அந்த சூட்சும சரீரத்துக்கு 10 தலை. அந்த சூட்சும சரீரத்துக்கு வந்து 8 திசையும் கிளியர், கிழக்கு மேற்கு தெற்கு எங்கு அனைத்தும் கேட்கக்கூடிய தன்மை, அதை பார்க்கக்கூடிய தன்மை, உணரக்கூடிய தன்மை அதுக்கு இந்த சூட்சும சரீரத்துக்கு. எதையுமே ஊடறுத்து பார்க்கக்கூடிய தன்மை, விஞ்ஞானத்தை என்றாலும் சரி, தொழில்நுட்பத்தை என்றாலும் சரிதான், உளவியல் என்றாலும் சரிதான், அல்லது முழு பிரபஞ்சத்தை என்று சொன்னாலும் ஊடறுத்து திட்டத்தெளிவாக காணக்கூடிய ஆற்றல் அந்த சூட்சும சரீரத்துக்கு இருக்கும். இந்த சூட்சும சரீரம் யாருக்கு வெளியாயிச்சோ, அதாவது ஒரு மனிதனுக்கு, அதாவது தன் குண்டலினி எழும்பி இது தாமரை இதழ் மாதிரி பிரிகிற அதே கணத்தில் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதே இந்த உடலுக்கு ஒப்ப ஒரு சரீரம் ஒன்று வழியாக, சூட்சும சரீரம் என்று சொல்றது. அந்த சரீரத்துக்கு இருக்க பவரை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த சரீரம் யாருக்கு வெளியாக இருக்குதோ அவர்தான் அந்த சிவா மந்திரம் சொல்ற, அவர்தான் அந்த சிவன். அவரைத்தான் மனதில் நிறுத்தி உச்சரிக்கணும். ஓம் நம நாராயணாண்டாலும் சரிதான், ஓம் நம சிவாண்டாலும் சரிதான். அதாவது உயிரோடுள்ள விழித்து கொண்ட, உயிரோடுள்ள இரத்த உடலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னை போன்ற ஞானி, முனிவர், சித்தர், இவங்களுக்கு இந்த தன்மை இருக்குது. இவங்களை ஒரு ஆள் மனதில் நிறுத்தி கொஞ்சம் சத்தம் விட்டு, முடியும் அமைதியாக இருந்தாலும் சரி, அதிகமாக உயிரோட்டமாக சத்தமிட்டு ஓம் நமோ நாராயணா அல்லாட்டி ஓம் நம சிவா இப்படி உச்சரித்தால் அந்த உச்சரிக்கின்ற நபருடைய உடல்ல மறைந்திருக்கின்ற அந்த சூட்சும, ஒவ்வொரு மனுஷன்லையும் சூட்சும சரீரம் ஒரு அணு அளவில் சுருங்கி வாழ்ந்துகிட்டு இருக்குது. அது ஒரு மனிதனுக்கும் இப்போ ஃபிசிக்கல் இருக்கிற மாதிரி அந்த சூட்சும சரீரம். எந்த சூட்சும சரீரத்தை எந்த மனசை உடலை கண்ட்ரோல்ல இருந்து இந்த சுவாசம் எல்லாம் அப்படி ஆகி அந்த சூட்சும சரீரம் யாருக்கு ஒளி ஆகிச்சோ அவருடைய சூட்சும சரீரம் தூண்டும். இந்த உச்சரிக்கிற அவருடைய சரீரத்துக்குள்ளே இருக்கிற அந்த சூட்சும சரீரம் உறங்கி கொண்டிருக்கின்ற அந்த சூட்சு அணு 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 அளவு சிறுசாக தனது அவர் உடலுக்கு இருந்து உச்சரிக்கிறவர் அதை இது தூண்டும் இந்த சரீரம். என்னென்னு இந்த சரீரத்துக்கு அப்படி ஆற்றல் இருக்குது. உடனே அதில் ரேடியேஷன், அதில் வைப்ரேஷன், அந்த அதனுடைய கனெக்ஷன் அதோட அந்த உச்சரிக்கிறவரோட கனெக்ட் ஆகும். வேற அதாவது ஒரு குருவை உயிரோடு உள்ள ஒரு ஞானியை அவர் தான் சிவன். சிவன் என்ன அர்த்தம் சொல்லி ஏற்கனவே பல வீடியோக்கள் சொல்லியிருக்குது. சிவமண்டன் சிவன் அண்டன்னு சொல்லி இந்த இதை உச்சரிக்கிறவரை அந்த உடலில் இருக்கிற அந்த சூட்சும சரீரத்தை இது இவருடைய இந்த சூட்சும சரீரம் தூண்டும். இவர் உச்சரிக்க உச்சரிக்க தூண்டி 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 எவ்வளவுக்கு அவர் அந்த தியானத்தை மந்திரத்தை உச்சரிக்கிறாரோ அந்த அளவுக்கு அது தூண்டிக்கிட்டே இருக்கும். ஒரு தரம் தூண்ட தொடங்கி தூண்டுறதை விடவும் மாட்டுது. அப்படியே தூண்டி தூண்டி தூண்ட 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 அது பெருத்து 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 அந்த மனுஷருக்கு இது மந்திரத்தை உச்சரிக்கிற மனுஷர உடல் அளவுக்கு அது வந்து அவரிலிருந்து ஒரு கணம் அது வழியாகும். அந்த ஒரு கணம் வழியாயினோன்னா அவருக்கு நேரடி அறிவு, அவருக்கு முழு பிரபஞ்சத்தையும் முழு கடவுள் தன்மையும் முழு உயிர்த்தன்மையும் அவரை பார்த்துக்கொள்வது ஒரு கணம் முடியுமாகும். அப்போ அந்த நபர் அந்த மந்திரத்தை உச்சரித்த அந்த நபருக்கு வந்து முதலாவது ஞானோதயம் கிடைக்கும். அதுக்கு பிறகு அவர் எப்படி உடலை மனசை ஒரு நிலைப்பாடு ஒன்று மாதிரி ஆக்கி, அதாவது மனசை உடல் உறைஞ்சாமலுக்கு, உடலில் மனம் உறைஞ்சாமலுக்கு, மனசை கவனிக்கிற தன்மை, உடலை கவனிக்கிற தன்மை, சுவாசம், அதுக்கு அங்கால அந்த ஏற்கனவே அந்த மந்திரத்தால் அவருக்கு கிடைக்கப்பட்ட அந்த ஞான அனுபவத்தை திரும்ப முறையாக யோக பயிற்சிகள் தியான பயிற்சிகள் பண்ணி அந்த முதலாவது ஞானோதயத்துக்கு அந்த அனுபவத்துக்கு மீண்டும் வருவார். இப்படித்தான் இந்த மந்திரம் வேலை செய்யும். மந்திரத்தை உச்சரிக்கிற என்னத்துக்குன்னு சொன்னால், அதாவது தானே சிவனை மாறுறதுக்கு தான் இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது. ஆகவே ஒருவர் தன்னுடைய உயிரோடுள்ள ஞானமடைந்த ஒரு குருவை மனசில் நினைச்சி, மனசில் நம்ம மைண்ட் தனிக்கிறதால மனசில் நினைச்சி அதை சரியாக உச்சரித்தால் அவருக்கு உடனடியாக அவர் அந்த ஃபிசிக்கல் பாடியில் இருக்கிற சூட்சும சரீரம் முதலாவது வெளியாகும். சூட்சும சரீரம் வெளியாகினா தான் முதலாவது ஞானோதயம் கிடைக்கும். சூட்சும சரீரம் வெளியான அந்த சூட்சும சரீரம் தான் எல்லாத்தையுமே பார்ப்பது. இது உள்ளது உள்ளபடி பார்க்கறதுக்கெல்லாம் அதுதான் தேவை. இதை வந்து கௌதமர் வந்து அவருடைய கடைசி நாள் அன்று மக்கள் எல்லாரும் அவரை சூழ்ந்திருந்தாங்க. அப்போ சொன்னார், இன்றைக்கு தான் என்னுடைய கடைசி நாள், என்ன மாதிரி உங்கள்கிட்ட இருந்தால் கேட்குறேன்டா கேட்டுக்கோங்க. நான் போனேன்னு சொன்னால் உங்களுக்கு சும்மா வெறும் வணக்கங்கள் தான். இப்போ எல்லாரும் மனுஷன் கோயிலுக்கு போய் கும்பிடுற மாதிரி சும்மா தியானங்களை பண்ணிக்கிற மாதிரி அப்படி தான் இருக்குமே ஒழிய ஒன்றுமே உங்களை தொடுபட மாட்டீங்க. உங்களுக்கு ஞானம்ன்ற கதையே வர கிடைக்க மாட்டேது. ஆகவே என்னுடைய கடைசி நாள் எடுக்கிறேன்டா எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டார் கௌதமர். வலியுறுத்தி சொன்னார். ஏன்னு சொன்னால் ஒரு ஞானமடைந்த ஞானி உயிரோடு உள்ள அந்த ஞானமடைந்த அந்த ஞானியில் நீங்கள் பக்தியை வச்சா தான் உங்களுக்கு இந்த தூண்டுதல் நடக்கும். அவர் உயிரை விட்டு உடலில் இருந்து அவர் பெய்துட்டார மனுஷனா அந்த ஃபிசிக்கல் பாடியிலிருந்து வெளியாகிற அந்த சூட்சும சரீரம் இல்லாமலுக்கு ஆயிரும். அந்த இந்த சூட்சும சரீரம் இருந்தால் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணி வருஷக்கணக்கில் இப்படி குந்திக்கிட்டு ஒரு படத்தை உங்களுக்கு இருக்கிறதுக்குரிய ஆற்றல் கிடைச்சாலும் என்ன நடந்தாலும் நீங்கள் வந்து ஞானம் அடைஞ்சிக்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் இந்த சூட்சும சரீரம் தூண்டுபட வேணும். அந்த தூண்டுதல் இப்படி உயிரோடு இருக்கின்ற ஞானி உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த சூட்சும சரீரம் இருக்குது. அந்த ஞானி உயிரோடு போனார் அப்படின்னா அந்த சரீரம் வேறு வேறு வடிவங்களுக்கு பெற்று அது வேறு நிலைமைக்கு வைத்திருக்கும். ஆகவே அதனால தான் ஓம் நம சிவான்னு சொல்லி போட்டு சும்மா கல்ல மண்ணெல்லாம் உச்சரிக்கிறது இல்லை. உயிரோடு உள்ள ஒரு ஞானியை நீங்கள் மனதில் நிறுத்தி 100க்கு 100% அது இப்படி சும்மா ஸ்டிக்கர் கொமெண்ட் போடுற மாதிரி போட்டு இல்லாட்டி வணக்கமையான்னு போட்டு அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதெல்லாம் ஒழுக்கம் இல்லாத செயல். சும்மா வணக்கமையான்றதோ இது ஒரு சும்மா ஒரு தூண்டுதல் மாதிரி அதில் எல்லாமே இது நடக்கிறது இல்லை. அதாவது ஞானியோட உங்களுக்கு பழக்கம், உங்களுக்கு உறவு, அதாவது ஒரு ஞானி ஒரு குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உள்ள உறவுன்னு சொல்கிறது வந்து மிகவும் மகத்துவமான மாபெரும் பந்தம். அது மிக மாபெரும் உறவு. அது சும்மா ஆடு மாடுகள் உறவு மாதிரி இல்லை. என்னன்னு சொன்னால் இந்த குருவோட நடவடிக்கை, குருவோட அசைவுகள், குருவோட பேச்சு, அது இது எல்லாமே இவர் காதில் கேட்டுக்கிருக்க வேண்டிய குருவோட அவர் உறவாடி இருக்கணும். குடுக்கல் வாங்கல், சேவைகள் இப்படி எல்லாம் அவர் செஞ்ச அந்த அனுபவங்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் தான் அதெல்லாம் வச்சு தான் அவர் அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறார். இப்போ என்ன நீங்கள் வீடியோவில் பார்த்ததுக்காக ரைட் ஹேண்ட் சைடு பண்ணி நீங்கள் மந்திரத்தை உச்சரித்தாலும் உங்களுக்கு அது வேலை செய்ய மாட்டுது. ஒரு குரு கூட நீங்கள் கண்டிப்பாக தீட்சை எடுத்துக்கணும். அப்படியெல்லாம் தீட்சை எடுத்து நீங்கள் உச்சரிச்சீங்கன்னா உடனே நடக்கும். என்னன்னு சொன்னால் இந்த இந்த அந்த சூட்சும சரீரம், ஒரு சரீரத்தில் இருக்கிற, உதாரணத்துக்கு நான் விழித்து கொண்ட மனிதன் சொன்னால் என்னுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த சூட்சும சரீரத்துக்கு வந்து அதுக்கு முடியாத எதுவுமே இல்லை, எல்லாமே முடியக்கூடிய ஆற்றல் இருக்குது. இங்கிருந்து மாதிரி அமெரிக்காவுக்கு போகும், அமெரிக்காவில் உடனே பார்க்கும், அந்த நிமிஷத்தில் பார்க்கும், அப்படி பல விடயங்கள் உடனே பார்க்கும். ஆகவே ஒருத்தர் இப்போ உதாரணத்துக்கு என்ன அவர் உச்சரித்தார் சொன்னால், மனுஷனுக்கு ஒரு எதிரி இருக்கான். அந்த எதிரின்னு சொன்னால் ஆணவம், ஈகோ. இந்த ஆணவத்தால் மனுஷன் சும்மா ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிறது, தீர்மானங்களை சும்மா எடுத்துக்கிறது. அப்படி தீர்மானங்களை எடுத்து வீண் சண்டை சச்சரவுல தான் மனுஷன் இப்போ வைத்துக்கிட்டு இருக்கான். வீண் குழப்பங்கள், சண்டை, அதுகள் இதெல்லாம். அதுக்கு ஏற்ப தான் உங்களோட கல்வியும் இருக்குது. எல்லாம் தீர்மானிக்கிற கல்வி. ஒரு ஆளை பார்த்தா தீர்மானிக்கிறது, இவருக்கு கண் இப்படி போனால் இவன் கள்ளன், இல்லாட்டி இப்படி பார்த்தானான்னு சொன்னால் இவன் குருடன், இவன் ஏமாத்துக்காரன், இல்லாட்டி இப்படி தலையை பேசும்போது இப்படி தலையை சொரிஞ்சான மனுஷன்னா அவனுக்கு இது, இப்போ பேசும்போது அவனுக்கு நெத்தி இப்படி இப்படி சுருங்கிக்காம மனுஷன்னா அவனுக்கு இன்னது, கருத்து ஷர்ட்டு போட்டு உட்காந்துருந்தாண்ட இன்னது, சாப்பிடக்குள்ள சிகரெட் அடிச்சான என்னது, இப்படியே இந்த படிப்புகள். இந்த படிப்பெல்லாத்தையும் படித்து நீங்கள் கடவுள் அறிஞ்சிக்கவே மாட்டீங்க. சைக்காலஜி படித்து நீங்கள் அறிய இயலாது. இல்லாட்டி அவன் கையை பார்த்து இவன் இதை பார்த்து நீங்கள் அறிஞ்சிக்க மாட்டீங்க. இல்லைன்னு சொன்னால் இது ரெண்டு கண் இப்படி இருக்குது, அதுக்கு பின்னால் இப்படி பீனியல் கிளாண்ட் படத்திருக்குது, இது இப்படி சுரக்குது, இது அப்படி சுரக்குது, இது இப்படி ஆகிடுன்னு சொன்னால் கண் விரியுது, உங்களுக்கு வாங்க 7 நாள் பயிற்சி, இப்படியெல்லாம் பயிற்சியெல்லாம் பண்ணி கடைசி வரைக்கும் ஞானம் அடையலாது. நீங்கள் பைத்தியாரனா தானே ஆகலாம். இல்லாட்டி முருகா மூணா மெல்லினமா வல்லினமா உயிரினமா நிகழ்காலமா இறந்த காலமா என்று நீங்கள் தகவல்கள் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறதுல நீங்கள் ஞானமே அடையலாது. அதெல்லாம் வெறும் தகவல்கள், வெறும் தகவல்கள் சொன்னால் நீங்கள் இறந்து போன மனிதன், நீங்கள் வெறும் போராட்டத்திலையும் விரக்தியிலையும் தான் நீங்கள் இருப்பீங்க இன்றைக்கு. அதே மாதிரி தான் இவ்வளோ காலம் கோயிலுக்கு போனாலும் வணங்கினாலும் என்ன செஞ்சாலும் கடைசி வரைக்குமே பயம், கவலை, அதாவது பொருள் அற்ற தன்மை, மனமற்ற நிலை, இந்த நிலைக்கு நீங்கள் போய்த்துக்க மாட்டீங்க. அதாவது தன்னை அறிதல், தன்னை யார் என்று உணர்றது, தன்னை யார் என்று உணர்றது தான் இந்த மந்திரம். இந்த மந்திர, அதாவது இந்த குருவை மனதில் நிறுத்தி நீங்கள் அந்த மந்திரத்தை உச்சரித்தால் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.